ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சுரு ராஜி பேசுகிறேன். இது சுரு ராஜியின் கதை சொல்லும் நேரம். நான் அர்ஜுனன் தீர்ப்பு என்ற நாவலிருந்து பதினாறு பாகம் சொல்லியிருக்கேன். இன்றைக்கு பதினேழாம் பாகம். அர்ஜுனனின் தாயார் யசோதா அவந்திகா வேலை செய்யும் அந்த முதியோர் இல்லத்திற்கு சென்றாள். அங்கே இருந்த ஒரு வயதான பெண்மணியை பார்த்து, ஆமாம், இந்த ஆசிரமத்திலேயா உன் பையனும் மருமகளும் உன்னை கொண்டு வந்து சேர்த்து விட்டாங்க? பார்த்தா அப்படி ஒன்றும் பெரிய ஆசிரமாக தெரியலையே, உன்னை நல்லா கவனிக்கிற மாதிரியே ஒன்றும் தெரியல என்று யசோதா கேட்டாள். நீ வேற யசோதா, நான் கூட முதல்ல இங்கே வந்து தங்கிறதுக்கு ரொம்ப பயந்தேன். என் மருமக பேய் பிசாசு இருக்கா பாரு, அவகிட்ட டெய்லி சண்டை போட்டு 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 ஓஞ்சி போயிட்டேன். வேற வழி இல்லாமல் என் பையன் இங்கே கொண்டு வந்து சேர்த்ததுனால நானும் இங்கே வந்து தங்கிட்டேன். ஏன் உன் பையன்கிட்ட சொல்லி வேற ஒரு பெரிய ஆசிரமா ஆசிரமமாக பார்க்கறது என்று யசோதா கேட்டார். நீ வேற யசோதா, இதுக்கு தான் பையனுக்கு காலா காலத்தில் நான் கல்யாணம் பண்ணி வச்சிருந்தேன்னா அவன் பொண்டாட்டிக்கு அடங்கி போயிருக்க மாட்டான். ரொம்ப லேட்டாக அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சதுனால அவனும் இவளை விட்டால் வேற யாரும் நம்மளுக்கு கிடைக்க மாட்டாங்கன்னு அப்படியே அவள் பேச்சை கேட்டு அவ சொல்கிற மாதிரியே நடந்துக்க ஆரம்பிச்சிட்டான். இந்த ஆசிரமத்திலேயாவது என்னை கொண்டு வந்து சேர்த்தானே, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்தான் என்று கூறி அழுதாள். சரி சரி அழாத, இந்தா பழங்கள் ஹார்லிக்ஸ் எல்லாம் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன், சாப்பிடு. நான் மறுபடியும் உன்னை பார்க்க வரும்போது இதே மாதிரி கொண்டு வரேன் அப்படின்னு யசோதா சொன்னான். ஆமாம் யசோதா, நீ தான் உன் பையனுக்கு ரொம்ப நாளாக பொண்ணை தேடிக்கிட்டே இருக்க. இந்த பாரு, உனக்கு எடுத்துக்காட்டா நான் வந்து இங்கே உக்காந்துட்ருக்குறேன். சீக்கிரமாக உன் பையனுக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சு உன் மருமகளையாவது உன் கட்டுப்பாட்டில் அடங்குற மாதிரி பார்த்துக்கோ, இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே யசோதாவுக்கு கோபம் வந்தது. ஏ கிழவி, இங்கே வந்தும் உன் வாய் கொழுப்பு அடங்கலை பார்த்தியா? எனக்கு ஏண்டி இந்த நிலமை? ஒரு நாளும் என் பையன் அவன் பொண்டாட்டி பேச்சே கேட்க மாட்டான். அதுக்கு தான் நான் பார்க்குற பொண்ணை தான் அவன் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லியிருக்கேன். அவனும் சரின்னு சொல்லிட்டான்.
என்ன பொண்ணு தான் எனக்கு இன்னும் சரியாக கிடைக்க மாட்டேங்குது, அவளை தான் தேடிக்கிட்டே இருக்கேன் என்றாள் யசோதா. ஆமாண்டி, நீ இப்படி தேடிக்கிட்டே இரு, அதுக்குள்ளே உன் பையனும் ஒரு பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டான், அப்புறம் உன் பாடு திண்டாட்டம்தான். ஆமாம், நான் சொல்லிட்டேன் என்றாள் அந்த வயதானவள். யசோதாவும் சிறிது குழப்பமானாள். உடனே அந்த கிழவி, இங்க பாரு யசோதா, இந்த ஆசிரமத்தில் அவந்திகான்னு ஒரு பொண்ணு வேலை செய்கிறா, ரொம்ப தங்கமான பொண்ணு. அவளை பார்த்தாலே எங்கள் எல்லாருக்கும் அவ்வளோ சந்தோஷம் வரும்னா பார்த்துக்கோ. அவ்வளோ நல்லா எங்கள் எல்லாரையும் கவனிப்பா, அன்பாக பேசுவா. நாங்கள் எவ்வளோ தொந்தரவு தொல்லைகள் கொடுத்தாலும் முகம் சுளிக்காம சிரித்த முகத்தோட எல்லா வேலையும் செய்வா. அதனால தான் இந்த ஆசிரமத்தை விட்டு எனக்கு போக மனசு இல்லாமல் இங்கேயே இருக்கிறேன் என்று கூறினாள். அருகில் இருந்த வயதானவர்களும் அவந்திகாவின் புகழை பாடினார்கள். அப்போது அங்கு வந்த ஒரு பெண், மேடம் என்ன நீங்கள் ரொம்ப நேரமாக பேசிகிட்டு இருக்கீங்க, மற்றவங்களுக்கெல்லாம் தொந்தரவாக இருக்கும், நீங்கள் சீக்கிரம் கிளம்புங்க. ஐயய்ய, என்ன இது, இங்கேயே கையெல்லாம் கழுவிக்கிட்டு ஏந்து பாத்ரூம் போகிறீங்களா? இது என்னது, குப்பையெல்லாம் இங்கேயே போட்டுக்கிட்டு நீங்களே ஏந்து சுத்தம் பண்ணுங்க என்று கத்தி கொண்டே இருந்தாள். யசோதாவும் இதனையெல்லாம் பார்த்துவிட்டு, இவ்வளோ நேரம் நீங்கள் எல்லாம் இந்த பொண்ணை பற்றி தான் அவ்வளோ பெருமையாக பேசுனீங்களா என்று முறைத்தாள். நீ வேற யசோதா, அவந்திகா இன்னைக்கு வேற என்ன வேலையாக போயிருப்பா, அதனால தான் இவ வந்து இருக்கா. சரியான மொசடு, எப்போ பார்த்தாலும் வல்லு வல்லுன்னு எரிஞ்சு வீழ்ந்துக்கிட்டே இருப்பா. சரி நீ கிளம்பு, இன்னொரு நாள் வா, அவந்திகாவை நான் உனக்கு காட்டுறேன் என்றாள் அந்த கிழவி. சரி என்று யசோதாவும் எழுந்து வெளியே செல்லும் போது ஆசிரமத்தின் வெளியே அவந்திகா ஒரு வயதான பெண்ணை கைத்தாங்களாக அழைத்து கொண்டு வந்தாள். அவளை பார்த்ததும் யசோதாவுக்கு அவள் புடவை கடையில் புடவையை எடுத்துக்கொண்டு சென்றது ஞாபகம் வந்தது. உடனே யசோதாவிடம் போய், ஏ பொண்ணே நில்லு, ஆமா நீ என்ன இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க? இது யாரு, உன் பாட்டியா? வீட்டில் பார்த்துக்க முடியலன்னு நைஸாக இங்கே வந்து தங்க வைக்கலான்னு கூட்டிகிட்டு வந்தியா? சரி சரி சரி, உன் கதையெல்லாம் எனக்கு எதுக்கு? ஆமாம் அந்த புடவை எங்கே, அப்படியே வச்சிருக்கியா இல்லை கட்டிக்கிட்டியா என்று மூச்சு விடாமல் பேசிக்கொண்டே போன யசோதாவை பார்த்த அவந்திகா, இருங்க இருங்க மேடம், ஏன் இவ்வளோ வேகமாக பேசிக்கிட்டே போறீங்க? நீங்கள் முதல்ல கொஞ்சம் தண்ணியை குடிங்க, அதுக்குள்ளே இந்த பாட்டியை நான் உள்ளே போய் விட்டுட்டு வரேன் என்றாள் யசோதா.
யசோதாவும் தண்ணியை குடித்து கொண்டே, ஏ நில்லு, நீ எங்கேயும் போகாத என்று அவளின் கையை பிடித்து நிறுத்தினாள். அதற்குள் அருகே வந்த வார்டன், என்ன கலட்டா இங்கே? மேடம், நீங்க யாரு? எதற்காக நீங்க இந்த பொண்ணுகிட்ட தகராறு பண்றீங்க என்று கேட்டாள். இங்க பாருங்க, இவளை பத்தி உங்களுக்கு தெரியாது, திரும்ப திரும்ப இவ என்கிட்டயே பிரச்சனை பண்றா என்று அவந்திகாவை பற்றி புகார் சொன்னாள் யசோதா. மேடம், நீங்க முதல்ல அவ கையை விடுங்க, நீ போம்மா, அந்த பாட்டியை வார்டில் விட்டுட்டு வா என்று யசோதாவை அனுப்பினாள். யசோதா தடுக்க, இருங்க மேடம், அவ எங்கேயும் போக மாட்டா, இங்கே தான் திரும்பி வருவா என்றாள் வார்டன். ஆமா, இந்த பொண்ணு இங்கே என்ன பண்றா, அவ்வளோ உரிமையா உள்ள அனுப்புறீங்க என்று யசோதா கேட்க, அவ இங்க வேலை செய்யறா, பேரு அவந்திகா என்று வார்டன் கூறவும் யசோதாவும் சற்று திகைத்து போய், என்ன பேர் சொன்னீங்க, அவந்திகாவா? அப்போ இங்க இருக்கிறவங்க எல்லாம் பெருமையா பேசின பொண்ணு இவளா என்று ஆச்சரியத்துடன் கேட்டாள். ஆமா மேடம், ஆனா நீங்க தான் அவளை தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான் அவந்திகா இங்க வேலைக்கு வருவா, அதுதான் எனக்கே மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு என்றாள் வார்டன். ஏன், அப்புறம் எங்கே போக போறா என்று யசோதா சிறிது குழப்பத்துடன் கேட்க, கொஞ்ச நாளாவே ஒரு பையன் இவளை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி வற்புறுத்திக்கிட்டு இருக்கான். ஆனா இவ தான் இன்னும் எந்த பதிலும் சொல்லாம இருக்கிறா. ஆனா அந்த பையன் இவளை விடுற மாதிரி தெரியல, எப்படியும் இவளை தான் கல்யாணம் பண்ணிக்கிறதுன்னு ரொம்ப உறுதியா இருக்கிறான். என்ன இருங்க மேடம், இப்போ வரேன் என்று யாரோ கூப்பிடவும் அந்த வார்டன் அந்த பக்கம் சென்று விட்டார். யசோதா திரும்பி பார்க்க அவந்திகா வருவதை பார்த்தாள். எப்போ இவ என் பையன் எடுத்த புடவையை எடுத்துக்கிட்டு போனாலோ அப்பவே நானும் முடிவு பண்ணிட்டேன், இவ தான் எனக்கு மருமகளாகவும் என் பையனுக்கு மனைவியாகவும் வரணும், வேற ஒருத்தன் உள்ள வர விட்டுருவனா என்று நினைத்தாள் யசோதா. அவந்திகாவும் யசோதாவின் அருகில் வந்து, மேடம் இப்போ சொல்லுங்க. சரி, என்கிட்ட நீங்கள் ஏதோ புடவையை பற்றி கேட்டீங்க இல்லையா? ஆமாம், எந்த புடவை? நான் எப்போ என்று அவந்திகா பேசிக்கொண்டே போக, இரு இரு இரு, என்ன மாதிரி நீயும் பேசிக்கிட்டே போகாத, அந்த புடவை விடு, அது கரெக்டாக யாருக்கு போய் சேரணுமோ அவங்களுக்கு தான் போய் சேர்ந்துருக்கு. இப்போது நான் கேட்குற கேள்விக்கு மட்டும் நீ பதில் சொல்லு. ஆமாம், ஏதோ ஒரு பையன் உன் பின்னாடியே சுத்துறான்னு கேள்விப்பட்டேன், உனக்கும் அவனை பிடிச்சிருக்கா என்று படபடப்பாக கேட்டாள் யசோதா.
இதையெல்லாம் எதுக்கு நீங்கள் என்ன கேட்குறீங்க என்று அவந்திகா புரியாமல் பார்த்தாள். இல்லை, ரெண்டு மூணு வாட்டி நான் உன்னை பார்த்து பேசியிருக்கேன். அப்போல்லாம் நான் உன்னை தப்பாக நினச்சிருக்கேன். ஆனால் நீ இவ்வளோ நல்ல பொண்ணுன்னு இப்போ தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். அந்த அக்கறையில் தான் நான் உனக்கு ஒன்று சொல்கிறேன். இங்கே பாரு அவந்திகா, இந்த காலத்து பசங்களை எல்லாம் நம்பவே நம்பாத. அப்படித்தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், என் உயிரே நீதான்னு சொல்லுவாங்க. கடைசியில் வயிற்றுல ஒரு குழந்தைய கொடுத்துட்டு நீ யாருன்னே எனக்கு தெரியாதுன்னு போய்கிட்டே இருப்பான். அவனையெல்லாம் நீ நம்பவே நம்பாத, உன் பக்கத்தில் கூட சேர்க்காத. இந்த காலத்து பசங்க எல்லாம் வெறி பிடிச்சி அலையிறானுங்க என்று மேலும் பேசி பயமுறுத்தினாள் யசோதா. அவனில் வார்த்தைகளை கேட்ட அவந்திகா, என்ன நீங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க என்று மிகவும் பயந்தாள். பயப்படாத பயப்படாத, உன் நல்லதுக்கு தான் நான் சொன்னேன். ஆமா, உன் பின்னாடியே சுத்துற பையன் நல்ல பையனா கெட்ட பையனான்னு உனக்கு தெரியுமா? தெரியாது இல்லை? பாத்தியா, நீயே குழப்பமா பார்க்குற. அந்த பையனெல்லாம் நம்பவே நம்பாத, மோசமான பையனா இருப்பான். என் அனுபவத்தில் நான் சொல்கிறேன். ஏதோ நல்ல பொண்ணாச்சேன்னு நான் உன் நன்மைக்கு தான் சொல்கிறேன். சரி சரி, நீ பயப்படாத. உங்கள் வீடு எங்கே இருக்குது? உங்கள் வீட்டு அட்ரஸ் எனக்கு தர முடியுமா? எதுக்கு மேடம் என் வீட்டு அட்ரஸை கேட்குறீங்க? இல்லை, ரெண்டு மூணு வாட்டி பார்த்து பேசி பழகி இருக்கிறேன். உன் எதிர்காலத்தில் எனக்கும் கொஞ்சம் நம்பிக்கை இருக்குல்ல. உனக்கு நல்லபடியான கல்யாணம் நடக்கணும்னு நானும் விரும்புகிறேன். உன் வீட்டு அட்ரஸை மட்டும் என்கிட்ட கொடு. அப்புறம் இதை பற்றி விவரமாக நானே வந்து உன் வீட்டில் பேசுகிறேன். என்ன சரியா என்று கூறினாள் யசோதா. அவந்திகாவும் அவளின் வீட்டு முகவரியை யசோதாவிடம் எழுதி தந்தாள். பயப்படாத, ஆனால் அந்த பையனை மட்டும் நீ நம்பவே நம்பாத. ஏதோம்மா என் மனசில் பட்டதை நான் சொன்னேன். சரி, நான் அப்புறம் வந்து உன்னை வீட்டில் பார்க்குறேன், நான் வரட்டுமா? சரி, நான் வரேன் என்று யசோதா வந்து அவந்திகாவை பார்த்து கொண்டே ஆசிரமத்தை விட்டு வெளியே சென்றாள். அவந்திகாவும் யசோதாவையே பார்த்து ஒன்றும் புரியாமல் அப்படியே குழப்பமாக நின்றாள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இத்துடன் என்னுடைய பதினேழாம் பாகம் முடிவடைந்தது. மீண்டும் உங்களை அடுத்த பாகத்தில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுரு ராஜ். இது சுரு ராஜியின் கதை சொல்லும் நேரம். பாய்.